உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து தயிர் களி. அதாவது இது தயிரை வச்சு கேழ்வரகு மாவை வச்சு செய்கிறது. தண்ணிக்கு பதில் நம்ம இதை தயிர் பயன்படுத்த போகிறோம். புளிச்ச தயிர் இந்த மாவில் ஊற்றி வச்சு ஒரு அரை மணி நேரம் புளிக்க வச்சு அதன் பிறகு செய்ய போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கப்பில் ஒரு முக்கால் கப்பு கேழ்வரகு மாவு, ஒரு அரை கப்பு தயிர், புளிச்ச தயிர், புளிச்ச நறுக்குன்னு வெங்காயம் ஒரு வெங்காயம், மூணு பட்டை மிளகா, கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு நைஸாக வெட்டின இஞ்சி துண்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம இதில் தான் செய்ய போகிறோம். இந்த பாத்திரத்திலே மாவை கொட்டிக்கலாம். இதில் நம்ம அந்த தயிரை ஊற்றிக்கலாம். தயிரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு உப்பு போட்டு வச்சுக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சமாக தான், சும்மா கொஞ்சமாக. இப்போ இதை நல்லா அப்படியே பிசைஞ்சு வச்சுக்க வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் தேவைன்னா தயிரை ஊற்றிக்கலாம். இன்னொரு கப்பு தயிரையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி வேணால் கலந்துக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும், புளிக்கணும். ஊறணும் இல்லை, புளிக்கணும். அதன் பிறகு நம்ம இதை அடுப்பில் வச்சு காய்ச்சலாம். இந்த மாதிரி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். இதை அரை மணி நேரம் வச்சிட வேண்டியதுதான். ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த தயிரை தாளிச்சிக்கலாம் வாங்க. நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இதில் பட்டை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம், அடுத்தது இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம இன்னொரு கப்பில் தயிர் வச்சுருக்கோம். அந்த தயிரில் இதை போட்டுக்கலாம்.
அதில் கடுகு இருந்தால் கடுகு போட்டு பொரிச்சிக்கலாம். நான் கடுகு மறந்துட்டேன், அதனால் நீங்கள் கடுகு போட்டு பொரிச்சிங்க. கடுகு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கணும். இந்த அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு கலக்கி வச்சுங்க. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க மாவு சட்டியோட அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விடணும். நல்லா உங்களுக்கு தே இன்னும் த தண்ணி தேவைன்னா நீங்கள் தண்ணி இதில் கலந்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கட்டி பிடிக்காமல் நம்ம இதை இப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மாவு நல்லா திக்காக ஆரம்பிக்குது. நம்ம அடி பிடிக்காமல் நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே வரணும். அல்வா பக்கம் வரணும். அது வரலையும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் அதை நல்லா கிண்டணும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற விட்டுடலாம். இது மாதிரி உருட்டி வச்சுக்கணும். நம்ம இது மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அந்த தாளித்து வச்சோம்ல தயிர், அதை அப்படியே மேலே ஊற்றி வச்சுருந்தேன். ஊற்றி அப்படியே ஊற விட்டு நீங்கள் இன்னும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தயிரை ஊற ஊற விட்டு ஊற்றி ஊற விட்டுக்க வேண்டியதான். தயிர் நிறையா போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி நம்ம இதை இப்போ சாப்பிட வேண்டியதான். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம். ம் இந்த தயிர், இந்த பட்டை மிளகாய், இஞ்சி எல்லாம் கலந்து அப்படியே வெண்ணெய் கட்டி மாரி இறங்குது. சுகர் பேஷண்ட்டுக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா இது பசியை கண்ட்ரோல் பண்ணும், உடம்பு குளிர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெயில் இருக்கிற வெயில் சீசனுக்கு அவ்வளோ நல்லது. இதை நீங்கள் நைட்டு செஞ்சு காலையில் உணவாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ம் இது மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.